மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மாதா தொலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது என்ற நிகழ்வு மூலமாக உங்களுடன் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அறிவும் அனுபவமும் தங்களோடு நின்றுவிடக்கூடாது, அது அடுத்த தலைமுறைக்கும் கடத்திச் செல்லப்பட வேண்டும் என்று பலரும் தங்களது படைப்புகளை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் தான் வாழும் சமூகத்தினுடைய பிரச்சனைகளையும் வலியையும் வேதனையையும் மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் சிறப்பாக பதிவு செய்து கொண்டிருப்பவர் குறும்பனை சி பெர்லின் அவர்கள். இன்று நாம் குறும்பனை சி பெர்லின் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நெய்தல் சொல்லகராதி என்னும் நூலைத்தான் பார்க்க போகிறோம். இந்த புத்தகத்தை New Century Book House Limited நிறுவனத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய முன்னூற்றி இருபத்தி ஐந்து பக்கங்களுக்கு மேலாக உள்ள இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் முன்னூற்றி பதினைந்தாக இருக்கிறது. இந்த புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் பார்க்கக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். புத்தகத்தின் தலைப்பிற்கு ஏற்றாற் போல இது சாதாரண வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய கட்டுரைகளின் தொகுப்பு அல்ல, மாறாக நெய்தல் வாழ் மக்களிடையே பரவலாக பயன்படுத்தக்கூடிய பல்வேறு சொற்கள். அது சாதாரண சமவெளி பகுதியில் வாழ்பவருக்கு சில சொற்கள் புரியலாம், சில சொற்கள் புரியாமல் இருக்கலாம். ஆக நெய்தல் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய சொற்கள், அந்த சொல் சொல்லிற்கான விளக்கங்கள், பொருள். ஆக இது சொல் அகராதியாக, ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் இது ஒரு டிக்ஷனரி. மக்கள் பேசக்கூடிய மொழிகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அகராதியாக, டிக்ஷனரியாகவே இருக்கிறது என்று சொல்லலாம். வார்த்தைகள் மட்டுமல்ல, ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட வார்த்தைகள், அதற்குரிய விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடல் சார்ந்த பெயர்கள், மீன் பெயர்கள், இயற்கையில் காணக்கூடிய நட்சத்திரங்கள், அவற்றிற்குரிய பெயர்கள், பாறை கூட்டங்கள் அவற்றின் பெயர்கள், கடலுக்கே இத்தனை பெயர்கள், இவையெல்லாம் இவற்றில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தலைப்புகளாக இருக்கின்றன. ஏறக்குறைய முப்பத்தி ஓரு தலைப்புகள். இந்த ஒவ்வொரு தலைப்புகளையுமே நாம் பார்க்கிற பொழுது நமக்கு இப்படியெல்லாம் நாம் இன்னும் தெரிந்து கொள்ள முடியுமா என்று சொல்ல முடியும். கலை சொற்கள், மீன்களின் பெயர்கள், ஒரு மீனில் இத்தனை இனங்கள், பாறுகளின் பெயர், பாறுகள் என்றால் பாறை கூட்டங்களின் பெயர்கள், கடலுக்கு இத்தனை பெயர்கள், நெய்தல் சமூகங்கள், நட்சத்திரங்கள், கடல் காற்றின் பெயர்கள், கடலோர பழமொழிகள், கட்டுமரமும் கருவிகளும், கரமடி உபகரணங்கள், வலைகளின் பெயர்கள், விசைப்படகு சார்ந்தவை, மடி, தட்டுமடியும் தளவாடங்களும், கடலோர விளையாட்டுக்கள், தூண்டில் என்னும் மாட்டு மீன்களும், கடலோர பெண்களின் விளையாட்டு பாடல்கள், விடுகதை பாடல், போட்டி பாடல்கள், தொழில் பாடல்கள், கடவுள் நம்பிக்கை பாடல்கள், கேலி கிண்டலுடன் கூடிய பாடல்கள், உறவு முறை பாடல்கள், மீன்கள் பற்றிய மீனவர் பாடல்கள், இழிவுபடுத்தி பாடும் பாடல்கள், மீனவ பெண்கள் மீன் விற்கும்போது பாடும் பாடல், வசவு பாடல்கள், வசவு சொற்கள், அடுக்கு மொழி, தமிழ்நாடு பாண்டிச்சேரி கடலோர மாவட்டங்களும் கடற்கரை கிராமங்களும். இப்படி கடற்கரை சார்ந்த பல்வேறு காரியங்களின் மிகச்சிறந்த ஒரு தொகுப்பாக இந்த புத்தகம் இருக்கிறது. இது ஒரு அகராதி, ஒரு டிக்ஷனரி. கடல்வாழ் பகுதியை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எல்லோரும் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டிய ஒரு நூலாக இருக்கிறது. நூலகத்திலும் இடம்பெற வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஆக இந்த ஒரு அருமையான அகராதி நூலை தந்திருக்கக்கூடிய திருமிகு குறும்பனை பெர்லின் அவர்களை மாதா தொலைக்காட்சி வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறது.
நன்றி.
வணக்கங்கய்யா. இந்த சொல்லகராதி உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம் எப்படி வந்தது? அதை நீங்க எப்படி செயல்படுத்த முடிஞ்சது உங்களால?
நான் என்னுடைய சிறுகதைகள், நாவல்கள், இதில் கடல் மக்களினுடைய மொழிகள், அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சு வழக்கை அந்த கதைகளின் மாந்தர்கள் பயன்படுத்துகிறது மாதிரி பதிவு பண்ணியிருப்பேன். இப்போ முதல்ல சமவெளி சமூகத்திலிருந்து இந்த இதை படிக்கும்போது அது கடலோர சமூகத்துக்கு கூட பல பேச்சு வழக்குகள் தெரியலை. அது இப்போ வந்திருக்கக்கூடியவங்க இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய நிலைமை. அப்போ சமவெளி சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புரியலை அப்படிங்கிறதுக்காக பின்னால் அந்த கலை சொற்களை எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எழுத வச்சோம். ஆனால் கடலோர சமூகத்திலிருந்து அறிவுஜீவிகள்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர் வந்து ஏ இது நம்முடைய பேச்சை கொச்சைப்படுத்துறது மாதிரி எல்லாம் எழுதியிருக்கிறான் அப்படின்னு உள்ளது மாதிரி அவங்க தங்களை பெரிய அறிவுஜீவிகளாக நினச்சிக்கிட்டு மக்களினுடைய பாரம்பரிய அந்த பூர்வீக அவங்களுடைய வளமையான மொழிகளை மறைக்கிறதுக்காக இன்னொரு மொழியை இரவல் வாங்கி பேசக்கூடிய ஆட்கள் எல்லாம் இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம எந்த சமரசமும் செய்யாமல் அந்த மக்கள் மொழியிலே பேசணும், அதுக்காக பின்னால் அந்த மக்களினுடைய மொழிகளை அதனுடைய விளக்கங்களை போடணும்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். அப்போ ஒரு கட்டத்தில் இதையெல்லாமே ஏன் ஒரு தொகுப்பாக ஒரு அகராதியாக உருவாக்கக்கூடாது அப்படின்னு உள்ள ஒரு கேள்வி வந்தது. நான் இந்த ஒரு வருடம் செயல்பட்டு ஒரு வருடம் இந்த மக்களை சந்தித்து இந்த மக்கள்கிட்ட இருந்து உள்ள இவ்வளவு விவரங்களையும் சேகரித்து ஒரு ஆண்டுக்குள்ளால இந்த அகராதியை கொண்டு வந்தேன்.
நம்ம இந்த புத்தகத்துக்குள்ளே இப்போ நேரடியாக போவோம். மீன்களின் பெயர்கள், ஒரு சில மீன்கள் நமக்கு தெரியும், வேற எவ்வளவு தான் பெயர்கள் இருக்குங்கிறத நீங்கள் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நூற்றி ஐம்பத்தி நான்காவது பக்கத்தில் மீன்களின் பெயர்களை ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஏறக்குறைய நீங்கள் சொல்வது போல இதில் வந்து ஆயிரத்தி எழுபத்தி மூன்று வகையான மீன்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இவ்வளவு மீன்கள் இருக்குதா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கேள்விப்படாத ஒன்றாகத்தான் இருக்கும் என்று நான் கண்டிப்பாக நினைக்கிறேன். அவ்வளவு வெரைட்டி ஆஃப் மீன்கள் ஆயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. அதுக்கடுத்து அதில் வந்து ஒரு மீனில் இத்தனை இனங்களா? அப்போ ஒவ்வொரு இப்போ உதாரணத்திற்கு கனவை மீன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அந்த கனவை மீனில் ஒரு பதினஞ்சு வெரைட்டி நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. நூற்றி எழுபத்தி ரெண்டாம் பக்கத்துல இருந்து ஒரு மீனில் இத்தனை வகைகளா? கிளாத்தி மீன் அப்படின்னு நம்ம ஒரு கேள்விப்படலாம். அந்த கிளாத்தி மீனில் ஒரு இருபத்தி எட்டு வகைகள் கொடுத்துருக்குறீங்க. சுறா மீன்லையே ஐம்பத்தி நாலு வகையான சுறாவை பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இது எல்லாமே வந்து புதிய ஒரு தகவல்களாகத்தான் கண்டிப்பாக இருக்கும் வாசிப்பவர்களுக்கோ, இவ்வளவு இருக்கிறதா அப்படின்னு. மீன்கள்லேயே இத்தனை வகைகள் இருக்கிற, ஒவ்வொரு மீன்லையும் இவ்வளவு இவ்வளவு வகைகள் இருக்கிறது. வாவல் மீன், வாவலில் எத்தனை வகை இருக்குது, அதில் ஒரு எட்டு. மத்தி மீன், மத்தி மீனில் எத்தனை வகைகள் இருக்குது? சாலமத்தி, சிறுமத்தி, சொசுமத்தி, தவிட்டு மத்தி, நெடுமத்தி, புள்ளி மத்தி, பூச்சி மத்தி, வட்டை மத்தி, வரிமத்தி, வெள்ளமத்தி. ஆக இந்த இது ஒரு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு தொகுப்பு என்றே சொல்லலாம் மீன்களை குறித்த ஒரு அறிவை பெறுவதற்கு. பாறுகளின் பெயர்கள், பாறை கூட்டங்கள் பெயர்களை அழகாக தொகுத்து கொடுத்துருக்குறீங்க. கடலுக்கு எத்தனை பெயர்கள், கடலை எப்படி பிரித்து பார்க்குறீங்க, எந்த மாதிரி பெயர்கள் சொல்கிறீங்க, அதை நீங்களே பதிவு செய்தால் நன்றாக இருக்கும்.
இல்லை, கடலுக்கு இந்த இலக்கியங்களில் வந்து கடலை இது பண்ணுறது நமக்கு விவிலியத்தில் வந்து ஒரு விஷயத்தை பற்றி இத்தனை இடங்கள் இத்தனை இடத்தில் இந்த வார்த்தை வருது அப்படின்னு உள்ளது மாதிரி கடலுக்கு இலக்கியத்தில் வரக்கூடிய பெயர்களை எல்லாம் தொகுத்து தான் அறுபத்தி அறுபதுக்கு மேற்பட்ட பெயர்களை கடலுக்கு இத்தனை பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்கிறோம். நமக்கு நிறைய தெரியாத பெயர்கள், கடல் அறவை அப்படின்னா கடல், அரி அப்படின்னா கடல், அலை, அழுவம், அளம், அளக்கர், ஆர்கலி, ஆலந்தை, ஆழி, ஈண்டு நீர், உறவு நீர், உவர், உவரி, உவா, ஓதம், ஓதவனம், ஓலம், கயம், கலி, கார்கோள், கிடங்கர், இது எல்லாமே கடலுக்கு சூட்டக்கூடிய பெயர்கள். ஒவ்வொரு பகுதியிலையும் கடலுக்கு இலக்கியவாதிகள் சங்க இலக்கியங்கள்லேருந்து தொடங்கி கடலுக்கு என்னென்ன பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு உள்ள பெயர்களை தான் இது எல்லாமே அந்தந்த இலக்கியங்கள்லேருந்து இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளை தொகுத்து எல்லாமே கடலுக்கான ஒரு பெயர் அப்படின்னு ஒன்று பதிவு பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை நம்ம முடிந்தவரை அதை தொகுத்திருக்கிறோம்.
நெய்தல் சமூகங்களை குறித்து சொல்லியிருக்கிறீங்க. இருபது வகையான சமூகங்கள் குறி குறிப்பிட்டிருக்கிறீங்க. இதில் அரையர், ஓடக்காரர், கடைஞர், கடையர், கரையார் அப்படின்னு இந்த சமூகங்கள் இவங்க எல்லாருடைய வாழ்க்கை முறை அல்லது அரசு இவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த மதிப்பீடுகள் எல்லாம் சமமாக இருக்கிறதா இல்லை ஒவ்வொரு சமூகத்திற்கும் வேறுபடுகிறதா?
இல்லை, இதில் நிறைய சமூகங்கள் கடற்கரை சமூகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கு தான் இருக்குது. நிறைய சமூகங்களுக்கான அங்கீகாரமே இல்லை. இப்போ எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட அரையர், நுழையர் இதெல்லாமே கடலோர சமூகங்கள். பாரம்பரியமாக இருந்த இந்த சமூகங்கள் இன்னைக்கு அவங்க இருக்க இடமே தெரியலை. அவங்களுக்கான மீனவர்களுக்கான அரசினுடைய திட்டங்களும் அவங்களுக்கு சரியாக போய் கிடைக்கல. அவங்கள்ட்ட இருந்து ஒரு குரலையே அவங்க குரலையே பதிவு செய்கிறதுக்கான எந்த தளமும் இல்லை அப்படின்னு உள்ள மாதிரி இருக்குது. இப்படி நிறைய சமூகங்கள் கடலை விட்டு ஒதுங்கிய வேற பணிகளுக்காக போயிருக்கக்கூடிய, வேற வேலைகளுக்காக தங்களுடைய பிள்ளைகளை கொண்டு போகிறது, அப்படிப்பட்ட ஒரு இதுக்கு மாறி இருக்கு. இனி எங்களுக்கு புதுசாக ஒரு ஆபத்து என்னென்னா, இனி அடுத்து வரக்கூடிய இதில் வந்து இந்த சமூகங்கள் கடற்கரையில் இருக்குமா அப்படின்னு உள்ள ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நிறைய தொழிலாளிகள் வட இந்தியாவிலிருந்து வந்து நிறைய தொழிலாளிகள் இங்கே விசைப்படகுல, வட இந்தியாக்காரங்க இல்லைன்னா விசைப்படகு மீன் பிடிக்க போக முடியாதுன்னு உள்ள ஒரு சூழல் இருக்குது. நாளை இங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய சமூகங்கள் இங்கே இருக்குமா, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாகுமா, அல்லது அவங்க கடலை மொத்தமாக அவர்கள் கடலை ஆளுகின்ற ஒரு சமூகங்களாக மாறுவார்களா அப்படின்னு உள்ள ஒரு அச்சம் கூட இருக்குது. இப்போ இந்த சமூகங்களுக்கான சரியான ஒரு புரிதலோ அல்லது அரசாங்கம் இதை தான் நம்ம இது எல்லா சமூகத்தையும் சேர்த்து மீனவர்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு உள்ள ஒரு கோரிக்கையை வைக்கிறோம்.
ஒரு ஒரு வகையில் சாதி பார்த்து மனிதர்களை மதிப்பீடு செய்வது தவறு என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அதுக்கு அதை தாண்டி மக்களை மதிப்பீடு செய்வதற்கு வேறு சில காரணிகளை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு வகத்தில் பார்த்தோம்னா இப்போ கடல்வாழ் தொழில் செய்பவர்கள் அவர்களுடைய பிள்ளைகளும் அதே தொழில் தான் ஈடுபடணும்னு சொல்கிறதும் நியாயம் இல்லை தானே. அவர்கள் தங்களுக்கான எதிர்காலத்தை தங்கள் விரும்பியபடி தேர்ந்தெடுத்து வளர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கை பாதையில மாற்றம் வருவது ஒரு முறை அது வளர்ச்சியாக இருக்கிறது.
அதே நேரத்தில் இந்த தொழில், இந்த பாரம்பரியம் இது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சுக்கிட்டு போகுது. இதை வேறு விதத்தில் நவீனமயத்தில் எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு தேடலும் நம்முடைய தேவையாக இருக்கிறது. இதை வாசிக்கின்ற பொழுது நமக்கு புரியும் இதில் இருக்கக்கூடிய வேதனைகள். இதை எப்படி நவீனமயப்படுத்தலாங்கிறது இன்னும் காலம்தான் நமக்கு பதில் சொல்லும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மாதிரி நாங்கள் அந்த காற்றை பற்றி பேசும் பொழுது வடகிழக்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவக்காற்று, இதெல்லாம் பரவலாக எல்லாருக்கும் தெரிந்த காற்றுகளாக இருக்கும். ஆனால் இந்த காற்றிலேயே ஒரு இருபத்தாறு வகையான காற்றுகளை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. கோடை காற்று, கோடை தென்காற்று, சோளக்கச்சான், சோளக்கொண் சோழக கொண்டல், சோழகம், நேர்கொண்டல், குன்னாவாடை, ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தமும் கொடுத்துருக்குறீங்க. அந்த இது எல்லாமே கடற்பகுதியில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தானா?
பயன்படுத்தப்படும். ஆமாம் ஆமாம். இது எல்லாமே அதாவது காற்று அடிக்கக்கூடிய திசையை வைத்து அந்த காற்றுக்கு ஒரு பெயர் வைக்கிறாங்க. தே மேற்கே இருந்து கிழக்காக அடிக்கக்கூடிய காற்று, வடக்கே இருந்து தெற்காக அடிக்கக்கூடிய காற்று, தென்கிழக்கிலிருந்து வடமேற்காக அடிக்க, இது ஒவ்வொரு காற்றுக்கும் ஒரு பெயர் வச்சிருக்கிறாங்க. அந்த பெயர் இப்போ இந்த காற்று சோள காற்று அடிக்குது, இப்போ கொண்ட காற்று அடிக்குது, வாடை காற்று அடிக்குது அப்படின்னு உள்ளது மாதிரி இவங்க சொல்லும்போது அந்த காற்றினுடைய அந்த திசையை வைத்து தான் அந்த அந்த பெயர்களை குறிப்பிடுறாங்க.
கடல்வாழ் பகுதிகளில் பயன்படுத்தக்கூடிய பழமொழிகள் அவை ஒரு நூ நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட பழமொழிகளையும் நீங்கள் இதில் அழகாக தொகுத்து கொடுத்துருக்கிறீங்க. கரமடி உபகரணம், கரமடி அப்படின்னா என்ன?
கரமடின்னா ஆரம்ப காலத்தில் கரையிலிருந்து கடலுக்குள்ளால ஒரு ஐம்பது மீட்டருக்கு உள்ளால மடியை போட்டு கரையிலிருந்து இழுக்கக்கூடிய ஒரு தொழில். ஆரம்ப காலத்தில் கடலுக்கு உள்ளால போக முடியாத, அலைகளை தாண்டி போக முடியாத ஒரு நிலையில் இருக்கும்போது ஒரு ஒரு அலை சாதுவான இடத்துல இருந்து வள்ளத்தில் நாட்டு படகுல மடியெல்லாம் கொண்டு போய் சுற்றி போட்டுட்டு வருவாங்க. கரையிலேருந்து ஐம்பது ஐம்பது பேர் நூறு பேர் அப்படி இழுப்பாங்க கரையிலேருந்து. அது கரை மடி. அது இந்த மக்களுக்கு குறிப்பாக அதில் வயசானவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பெரிய அளவுக்கு தொழிலுக்கு போக முடியாதவங்க, உடல் வலுவில்லாதவங்க, ஓய்வு காலங்களில் இருக்கக்கூடியவங்க, இந்த ஆட்களுக்கான ஒரு பிழைப்பு அந்த கரமடி.
அதுபோல் கட்டுமரமும் அதற்குரிய கருவிகளும் அதை கொடுத்துருக்கிறீங்க. வலைகளின் பெயர்கள் நமக்கு தெரிஞ்சது.
இல்லை கட்டுமரத்தில் இப்போ நிறைய அழிஞ்சு போயிருச்சு, கட்டுமரம் இல்லை. அதை இருந்ததை பதிவு செய்யணுங்கிறதுக்காகத்தான் அதை ஒரு தலைப்பிட்டு இது பண்ணியிருக்கிறோம். இனி அடுத்த தலைமுறை இப்படி கட்டுமரமாக இப்படி ஒன்று இருந்ததா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கான பதிவு அது.
ஆக்சுவலாக சொல்லணும்னா ஆங்கில அகராதியே வந்து இந்த கட்டுமரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வார்த்தையை அப்படியே உள்ளே எடுத்துக்கிச்சு.
அப்படியே எடுத்து ஆமாம், கட்டுமரம்.
ஆங்கிலத்திலும் கட்டுமரான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ஆமாம்.
ஸோ தமிழில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சிறந்த வார்த்தைகளில் கட்டுமரமும் ஒன்றாக இருக்கிறது.
ம் ம் ம்
அதுக்கு வேற இணை சொற்கள் ஆங்கிலம் கண்டுபிடிக்கல, அப்படியே எடுத்துக்கிட்ட கட்டுமரான் அப்படிங்கிறத.
ஆமாம் ஆமாம்.
வலைகளிலையும் எத்தனை பெயர்கள் இருக்கிறதுன்றதை வலைகளை சொல்லியிருக்கீங்க. விசைப்படகு, விசைப்படகையும் கொடுத்துருக்குறீங்க, அந்த மடிகள்லையும் எத்தனை மடிகள் இருக்குங்கிறத கொடுத்துருக்குறீங்க. கடலோர விளையாட்டுக்கள் அவை என்ன, அந்த தூண்டில் என்னும் மீன்களும் அதை
தூண்டில் எண்ணும் மாட்டும் மீன்களும், தூண்டில் நம்பர், அந்த ஒவ்வொரு தூண்டிலுக்கு நம்பர் வச்சு தான் அதில் என்ன மீன் பிடிப்பாங்க அப்படின்னு உள்ள விஷயங்கள் வரும். இப்போ பார்த்திங்கன்னா சுறா மீன், சுறா போன்ற பெரிய மீன்கள், அது அந்த இதை எழுதுறதுக்காக அது ஜீரோ தூண்டில், ஜீரோ நம்பர் தூண்டில்னு, அது கொளுத்தட்டி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு இது, ஒரு நீளமான கம்பு இருக்கும், முன்ன இரும்பில் தூண்டில் மாதிரி இருக்கும். அந்த இது வந்து மீனை அப்படியே தூண்டிலில் மாட்டி வரக்கூடிய மீனை அப்படி கொழுவி எடுக்கிறதுக்காக, அதை செவுளில் வச்சு இப்படியே கொழுவி எடுக்கிறதற்காக பயன்படுத்தக்கூடிய தூண்டில். ஒன்றாம் நம்பர் தூண்டிலில் கேரை, தலைமட்டு, தலை அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டக்கொம்மன், இந்த மாதிரியான மீன்கள் ஒன்றாம் நம்பர் தூண்டிலில் தான். அந்த ஒன்றாம் நம்பர் தூண்டிலில் வேறு எந்த மீனும் வராது, வர மாட்டாது. அது எந்த மீனும் அந்த தூண்டில் பக்கமே வராது மற்ற மீன்கள். அது மாதிரி ரெண்டாம் நம்பர் தூண்டிலில் சுறாமட்டு, கேரை, சுறா அப்படின்னு வரும். மூணாம் நம்பர் தூண்டில் அழுவை, வத்தை, அறத்திரைச்சி, வத்த மட்டு. நாலாம் நம்பர் தூண்டிலில் நெம்மீன், வத்தை, கேரை, நெம்மீன் மட்டு. அஞ்சாம் நம்பர் தூண்டிலில் நெய்மீன், நெடுவை, வத்த வேளா, கொழுவை, கேரை. அது மாதிரி பதினாலாம் நம்பர் தூண்டில் கிளாத்தி, செம்மீன், கிணியா, முட்டி, கீழி, இப்படிப்பட்ட மீன்கள். அப்போது அந்த தூண்டில்கள், ஒவ்வொரு தூண்டில்களும் மீனுக்கு தகுந்த மாதிரியான வடிவங்கள்ல, மீனுக்கு தகுந்த மாதிரியான நம்பரில் வந்து அவங்க தூண்டில்களை மீனவர்கள் தயாரித்து இது பண்ணியிருக்கிறாங்க. அதில் இரையை கொடுத்து போட்டு இந்த மீனை பிடிக்கணும்னா இத்தனை நம்பர் தூண்டை விடணும் அப்படின்னு உள்ளதான் அவங்களுடைய பார்வையும் அனுபவமும்.
இது தூண்டில்கள் மட்டும்தான் அந்த வித்தியாசங்களா? வலைகள் போடும்போதும் அது மாதிரி ஆ
வலையில் கூட அவன் என்ன மீனை பிடிக்கணுமோ அந்த மீனுக்கான வலை போடுவான். இப்போ கச்சா வலை அப்படின்னு ஒரு வலை இருக்குது, அதில் நெத்திலி மீன் மட்டும்தான் மாட்டும். சாலா வலைன்னு ஒரு வலை இருக்குது, அதில் சாலை மட்டும்தான் மாட்டும். முரலுக்கு ஒரு வலை இருக்குது, அதில் முரல் மீன் மட்டும்தான் மாட்டும். அதில் சாலை மீன் வராது, மாட்டாது. என்னென்னா அது அந்த கண்ணிக்குள்ளால் நூந்து போயிடும். அது மாதிரி நெத்தலி மீனும் அந்த சாலை வலையில் உள்ள நூந்து போயிடும். அப்போ பெரிய மீன்கள் அதில் மாட்டாது அந்த கண்ணி. அப்போது எந்த மீனை பிடிக்கணுமோ அது சம்பந்தமான வலை. இறால் வலைக்கு இறால் வலையை கொண்டு போனால் இறால் பிடிக்கலாம். இது மாதிரியான அயிலைக்கு தனியாக வலை இருக்குது, கணவைக்கு தனியாக இது இருக்குது. அப்போ இப்படி ஒவ்வொரு மீனையும் பிடிக்கிறதற்காகவே ஒரு வலையை ஏற்பாடு. இப்போ இப்போ தான் வந்து என்ன கடலுக்குள்ளால் இருக்கக்கூடிய கண்ணி வெடிகளை எடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட சின்ன கண்ணியான இருக்கக்கூடிய டிராலிங் மடிகளை போட்டுட்டு எல்லா மீனையும் குஞ்சு குட்டியோட எல்லாம் எடுத்துட்டு அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு மீதியெல்லாம் கடலில் கொண்டு கடலை நாசப்படுத்தக்கூடிய ஒரு கார்ப்பரேட்டுகளுடைய கப்பல் மீன்பிடித்தல் வந்த பிறகுதான் இந்த மாதிரியான வலை வந்தது. மற்ற மாதிரி மீனவர்கள் தங்களுடைய பாரம்பரிய தொழிலாக செய்தது கண்ணிக்கு தகுந்த மீனை தேர்வு செய்து பிடிக்கிறது, தூண்டிலுக்கு தகுந்த மீனை தேர்வு செய்து பிடிக்கிறது. இயற்கைக்கு எந்த விதத்திலையுமே பாதிப்பு ஏற்படுத்தாமல் சின்ன மீனை விட்டுறது, பெரிய மீனை பிடிக்கிறது, இது மாதிரியான வேலைகளை தங்களுடைய தொழில் கருவிகள், வலைகள், தூண்டில்கள் மூலமாக பயன்படுத்தினாங்க. இன்னைக்கு அதிக லாபத்திற்காக அந்த கார்ப்பரேட்டுகளுக்கு கையில் இந்த தொழில் போனதுனால அவங்க கண்ணி சின்ன கண்ணியான இதுகளை வச்சு ட்ராலிங் பண்ணி மொத்த மீனினத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறாங்க.
அது கடல்வாழ் பகுதி மக்கள் சந்திக்கக்கூடிய இது இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை. ஒருபுறம் நவீனமாக்குதல் அப்படிங்கிறது இருந்தாலும் அதிலும் பெரும் முதலா முதலாளிகள் செய்யக்கூடிய கொள்ளை லாப பிரச்சனைகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்கிறது.
ம்
அதுபோல் கடலோர பகுதிகளுடைய விளையாட்டுக்கள், அந்த பகுதியில் பாடக்கூடிய பாடல்கள்லாம் நிறையா பதிவு பண்ணியிருக்கிறீங்க. நேயர்களுக்கு ஒரு சில பாடல்களை நீங்களே பாடி அதுக்குரிய விளக்கங்களை சொல்லி காட்ட முடியுமா?
பாடல்கள் வந்து முக்கியமாக இந்த எங்களுக்கு இந்த அது கரமடி வளைக்கும் போது தான் அதிகமான ஏலே லோ லோவலா அப்படின்னே தொடங்கி பாடல்களை பாடுவாங்க. அந்த மாதிரி நிறைய அந்த அவங்கள பாடலை நம்ம உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். அந்த அந்த மடியை இழுக்கும் போது ஒரு காலை அப்படி அழுத்திட்டு லோவலே ஏலா அப்படின்னு வரும்போது அவங்க எல்லாருமே கோரஸாக சேர்ந்து பாடுறது, அதுக்கு பதில் சொல்கிறது. அதில் நான் ஒரு பாட்டை பாடுறேன். ஓவேலா லோவே கரமடியா லோவலே தாய்மரியா லோவே மீன் தருவாலோவலே மீன் தந்து லோவே மடி நிறைப்பாலோவலே மடி நிறைத்து லோவே மனம் நிறைப்பாள் லோவலே தாயே லோவே மரந்தருவாள் லோவே மடி நிறைப்பாள் லோவலே. அது இப்படி அந்த பாடல்களை பாடுறது. அது மாதிரி மடி ஏறட்டே மீன் படட்டே மடிக்காரம் பண்டாடி தாள வரட்டே, மடி ஏறட்டே மீன் படட்டே மடிக்காரம் பண்டாடி தாள வரட்டே. அது மாதிரி வேளா பட்டா வேளம் கேட்கும், வங்கட பட்டா சங்கடம் தீரும், குதிப்பு பட்டா குமிரிறங்கும், வேளா பட்டா வேளம் கேட்கும், வங்கட பட்டா சங்கடம் தீரும், குதிப்பு பட்டா குமிரிறங்கும், வேளா பட்டா வேளம் கேட்கும், இப்படி எல்லாம். அது மாதிரி
ஒவ்வொரு மீனும் கிடைச்சிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத தான் அந்த பாடல் சொல்லுது.
அதுக்கு ஆமாம் ஆ வேளா மீன் பட்டதுன்னா ஊர் முழுக்க வேளம் கேட்கும். ஊர் முழுக்க ஆ வேளா எல்லா எல்லா வீட்டுகள்லையும் எல்லா வீட்டு சட்டியிலையும் வேளா மீன் கறி கொதிக்கும். அந்த கரமடியில் வேளா பட்டதுன்னா. குதிப்புன்னு ஒரு மீன் பட்டான்னாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய கொஞ்ச காலமாக கல்யாணம் முடியாமல் இருந்த கொமிறுகளெல்லாம் இறங்கும். அந்த அளவுக்கு அந்த மீன் விலை மதிப்புள்ள மீன். வங்கடப்பட்டான்னாங்கி வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரும். வங்கட மீன் பட்டதுன்னா சங்கடம் தீரும் அப்படின்னுல மாதிரி. அப்படி ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு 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 காரண பெயர்களையும் ஒரு அது காரியங்களையும் அவங்கள உருவாக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த பாடல்கள். அது காத்தடிக்குது கவுரடிக்குது இப்படியெல்லாம் பாடல்கள் வரும். அதில் மற்ற கெட்ட வார்த்தைகளும் இவங்களுடைய அந்த அந்த பேச்சு வழக்கில் வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அதை அவ்வளவு சுவாரஸ்யமாக அரக்கண்டஞ்சரட்டை அம்மி குலுங்க அம்மையும் ஓளும் ஒத்து குலுங்க, அரக்கண்டஞ்சரட்டை அம்மி குலுங்க அம்மையும் ஓளும் ஒத்து குலுங்க, இது எல்லாமே அந்த சுவாரஸ்யமான அந்த பாடல்கள், அந்த கஷ்டத்தை அந்த மீ அந்த வலிக்கக்கூடிய அந்த இதில் வந்து அந்த இதை எளிதாக்குறதுக்கு அவங்க இசைப்பாடல்கள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறது, அவர்களுடைய தொழிலை வந்து எளிமைப்படுத்துறதுக்கான பாடல்கள்.
இந்த பாடல்கள்லாம் இசைகளாக, இசைத்தட்டுக்களாக எதுலையாவது பாதுகாக்கப்பட்டிருக்குதா? அதை பற்றி
எங்களுக்கு இப்போது ஆலஞ்சி வட்டாரத்துக்கு ஒரு வட்டார முதன்மை பணியாளர் ஃபாதர் தேவதாஸ், அவருக்கு குடும்பமே ஒரு கரமடி குடும்பமாகும். அப்போ அவர்கிட்ட இதை கொடுத்துருக்குறேன். அவர் திருக்குறள் இந்த மாதிரி பாடல்களை இசை வடிவில் மாற்றுவதற்கான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, ஒரு சில பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், இந்த பாடல்களை நீங்கள் இசை வடிவில் கொண்டு வரணும், இசைத்தட்டுகளாக கொண்டு வரணும், இது மாதிரி மாற்றணும். இப்போ சிம்பொனி இதுக்கு மாறுறது மாதிரி இதை எனது சங்க இலக்கியங்களை சிம்பொனியில் கொண்டு வர்றதற்கான ஒரு முயற்சி பண்ணுறது மாதிரி, அதை விடைக்கும் மேலான ஒரு இதுதான் இந்த பாடல்கள். அதை நான் முழுக்க பதிவு பண்ணியிருக்கிறேன். இன்னும் நிறைய பாடல்கள் வெளியில் இருக்குது. இந்த பாடல்கள் வந்துருச்சுன்னா கடலோர பாடல்களுக்கான ஒரு ஒரு முக்கியத்துவம் சர்வதேச அளவில் அதற்கான ஒரு பங்கு இருக்கும் அப்படின்னு உள்ளது என்னுடைய பார்வை. நமக்கு இந்த இசையில் எந்த ஆர்வமும் இல்லாததுனால, இசையில் எந்த பாண்டித்யமும் இல்லாததுனால, அதில் எந்த புரிதலும் இல்லாததுனால இப்படி தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட நம்ம தொடர்பு கொள்கிறோம். ஒரு நாலஞ்சு பேர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டவங்க. ஒருத்துல ஒரு ஃபாதர் ஜஸ்டஸ் அப்படின்னு ஃபாதர், அவர் கொஞ்சம் முயற்சி பண்ணார், அவர் சமீபத்தில் இறந்துட்டார். அப்போ இப்படி நமக்கு சில இழப்புகளை சந்திக்கும் போது அது முழுமையடையாமல் நிற்குது. எப்படியும் நம்முடைய வாழ்நாளுக்குள்ளால் அதை முழுமைப்படுத்தணும் அப்படின்னு உள்ள ஒரு ஆசை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய தொகுப்புகள், மீனவர் மத்தியில் இருக்கக்கூடிய பாடல்களில் இவ்வளவு விதமான பாடல்கள் இருக்குன்ற ஒரு தொகுப்பே இதுவே ஒரு மிகச்சிறந்த ஆவணம். கண்டிப்பாக நீங்கள் விரும்புவது போல இந்த ஆவணம் அதனுடைய அந்த இசையோடும் ஆவணப்படுத்தப்படக்கூடிய சூழல் வரணும். அதற்காகவும் நாங்கள் உங்களுக்கு அந்த ஒரு பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உங்களுடைய முயற்சி தொடர்ந்து நடக்கட்டும். உங்களுடைய இந்த ஆவணப்படுத்துதல் செயல்பாடுகளும் ரொம்ப மிகச்சிறப்பாக நடக்கட்டும். மீண்டும் ஒரு முறையாக இந்த அருமையான நெய்தல் சொல்லகராதி வழங்கியிருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி.
அன்பு நேயர்களே, இன்னும் புதிய படைப்புகளை படைத்திருக்கிறவர்கள் அவர்களை எங்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அவர்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.